அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உலக புகழ்பெற்ற முருகப்பெருமானுடைய இரண்டாம் படை வீடான tiruchendur முருகப்பெருமான் கோவிலில் 100 அடி தூரத்திற்கு கடல் உள்வாங்கியது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அதிசயமான தகவல் தான். அதாவது அடிக்கடி இந்த கடல் உள்வாங்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது முருகப்பெருமானுக்கு கடல் காத்த கந்தன் அப்படின்னு இன்னொரு பெயர் சொல்லுவாங்க. கடல் அவ்வப்போது உள்வாங்கக்கூடிய நிகழ்வு இங்கு நடந்துகிட்டே தாங்க இருக்கும். அதில் குறிப்பிட்டு அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் திருச்செந்தூர் கடல் உள்வாங்கி அங்கு இருக்கக்கூடிய பாறைகள்லாம் வெளியில தெரிகிற அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் பொதுவாகவே இந்த அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்கள் மட்டும் இல்லாமல் இயல்பு நிலைக்கு அதற்கு பிறகு வந்ததுக்கு அப்புறமும் கூட திடீரென கடல் உள்வாங்கும். இந்த நிகழ்வை கள்ளக்கடல் நிகழ்வு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு கடல் உள்வாங்கக்கூடிய ஒரு அதிசயமான வீடியோ காட்சியை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அதாவது நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் முருகப்பெருமானுக்கு அரோகரா, சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகங்களை கீழே பதிவிடுங்க. கண்டிப்பாக நம்ம எல்லோருக்கும் முருகப்பெருமானுடைய அருள் இருக்கும் அப்படின்னு நம்ம வேண்டிக்கலாம். இந்த வீடியோவை பார்க்கும்போது நீங்கள் திருச்செந்தூருக்கு போய் ஏதாவது சாமி கிட்ட வேண்டிக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா வீடியோவை பார்க்கும்போது மனசுக்குள்ளே வேண்டிக்கோங்க. அதே போல் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோ காட்சியை பார்க்கலாம். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த காட்சியானது திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவிலில் கடல் உள்வாங்கியதற்கு பிறகு இருக்கக்கூடிய காட்சியை தான் பார்க்குறீங்க. அதாவது இங்கு இந்த பாறைகள் வெளியில தெரிகிற அளவுக்கு கடல் உள்வாங்கி இருக்கிறத பார்க்குறீங்க. அந்த இடத்துல பொதுமக்கள் போய் அங்கே குளிக்கிறதையும் நீராடுறதை நம்ம பார்க்குறோம். இந்த கடல் உள்வாங்கக்கூடிய காட்சியானது ரொம்பவே அதிசயமாகவும் ஆச்சரியமாகவும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். சூரசம்ஹாரம் நடக்கும்போது இதே போல கடல் உள்வாங்கும் அப்படின்னு ஒரு தகவல் இருக்கு. அதாவது நிறைய பக்தர்கள் வருவாங்க, அங்க நிக்கிறது கூட இடம் இருக்காது. அவ்வளவு பக்தர்கள் வரும்போது கூட கடல் இப்படித்தான் உள்வாங்கி பக்தர்களுக்கு வழி கொடுக்குமா. அதே போல சுனாமி வந்தபோது மிக பெரும் பாதிப்பை உலகமெங்கும் ஏற்படுத்தியது. அப்ப கூட அந்த சுனாமி வந்தப்ப திருச்செந்தூர் கடற்கரையில இப்படித்தான் கடல் உள்வாங்கியது அப்படின்னு ஒரு தகவல் சொல்லப்படுது. இதனாலதான் அந்த கந்தனுக்கு கடல் காத்த கந்தன் அப்படின்னு பெயர் சொல்றாங்க. முருகப்பெருமானுடைய சிலையை கடலிலிருந்து எடுத்த கதையெல்லாம் நம்ம நிறைய நம்ம சேனல்லையே பார்த்துருக்கோம். அதை எப்படி எந்த குறிப்பால் முருகப்பெருமான் உணர்த்தி அந்த கழுகு ஒன்று வட்டமிட்டது, கருடன் வட்டமிட்டதை வைத்து முருகப்பெருமான் கண்டுபிடிக்கப்பட்டது, இவையெல்லாம் நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்துருக்கோம். நம்மளுடைய சேனல்லையே அந்த வீடியோக்கள் இருக்குது. குறிப்பிட்டு இந்த கடல் உள்வாங்கக்கூடிய காட்சி அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஆச்சரியத்தை ஏற்படுத்தும் வகையில் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். தற்போது இதற்கு பேர் கள்ளக்கடல் நிகழ்வு அப்படின்னு சொல்லுவாங்க. கள்ளக்கடல் நிகழ்வு காரணமாக கடல் உள்வாங்குவதால் பொதுமக்களை எச்சரித்து வருவாங்க, பாதுகாத்து வருவாங்க. கடல் 100 அடி தூரம் உள்வாங்கும் அல்லது 50 அடி தூரம் உள்வாங்கும், இவையெல்லாம் சாதாரணமாக நடக்கக்கூடிய விஷயமே அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய மக்களால் சொல்லப்படுது. இந்த கடல் உள்வாங்கும் போது பக்தர்கள் ரொம்பவே ஒரு ஆனந்தமாக அங்கே சென்று பார்ப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். குறிப்பிட்டு தமிழ் கடவுள் முருகனினுடைய அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான tiruchendur எப்போதும் திருவிழா காலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் விடுமுறை நாட்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து இங்கு வழிபாடு செய்யக்கூடிய தலமாகவும் இருந்து வருது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த கோவிலில் இது போன்று அடிக்கடி உள்வாங்கக்கூடிய நிகழ்வு நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். சாதாரணமாகவே பௌர்ணமி நாட்களில் நாம் திருச்செந்தூர் முருகப்பெருமானை சென்று வழிபாடு செய்து அங்கு இரவு முழுவதும் அந்த நில ஒளியில் திருச்செந்தூர் கடற்கரையில் தங்கி இருந்து அப்படி முருகப்பெருமானை தரிசித்து நம்ம வழிபட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தோஷமெல்லாம் நீங்கும். திருமண தடைகள் இருந்தால் கூட விலகி போகும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க அந்த கடற்கரையில் தங்கி இருந்து பௌர்ணமி நிலவில் தங்கி இருந்து வழிபாடு செய்தாங்க அப்படின்னா அது மிக பெரும் புண்ணியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் இப்படி ஒரு அதிசயம் நடந்துட்டு தான் இருக்குது. நீங்கள் திருச்செந்தூருக்கு போயிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு திருச்செந்தூருக்கு போனப்ப எனக்கு என்னுடைய வாழ்வில் இப்படி ஒரு அதிசயம் அல்லது இப்படி ஒரு ஆச்சரியத்தை முருகப்பெருமான் ஏற்படுத்தி இருக்காரு அப்படின்னு உங்களுக்கு ஒரு கருத்து இருக்குது அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. குறிப்பிட்டு இந்த கடல் மட்டத்தில் இருந்து ஒரு 100 அடி 50 அடி தூரத்திற்கு உள்வாங்கக்கூடிய நிகழ்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஆச்சரியமானது அப்படின்னு சொல்லலாம். பாசி படர்ந்த பாறைகள் அப்போது வெளியில் தெரிய ஆரம்பிக்கும். நம்ம வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய கஷ்டம் இருந்தாலும் சரி, நாம் இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு சென்று நம்மளுடைய கால்களை இந்த கடல் நீரில் நனைத்து விட்டு முருகப்பெருமானை வழிபட போனோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய எல்லா தோஷங்களும் நீங்கும், பிரச்சனைகளும் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல தான் அங்கே இருக்கக்கூடிய நாழி கிணறு. இதை நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த நாழி கிணறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கஷ்டம் இருந்தாலும் சரி, அதில் வரக்கூடிய அந்த நீரில் நாம் குளிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் அங்கேயே நீங்கி போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பாக பங்குனி உத்திரம், திருக்கார்த்திகை, வைகாசி விசாகம், கந்தசஷ்டி முருகத்தலங்களில் இந்த கந்தசஷ்டி விழா 6 நாட்களே நடக்கும். சில தலங்களில் சஷ்டிக்கு மறுநாள் முருகன் திரு கல்யாணமும் சேர்ந்து 7 நாள் நடத்துவாங்க. ஆனால் திருச்செந்தூரில் மட்டும் கந்தசஷ்டி முதல் 6 நாட்கள் சஷ்டி விரதம், சூரசம்ஹாரம், 7ஆம் நாளில் முருகன் தெய்வானை திருக்கல்யாணம், அடுத்த 5 நாட்கள் சுவாமி திருக்கல்யாண கோலத்தில் ஊஞ்சல் சேவை என 12 நாட்கள் நடக்கக்கூடியதை இந்த கோவிலில் தாங்க பார்க்க முடியும். குறிப்பிட்டு இந்த கோவிலுக்கு நம்ம வழிபாடு செய்தோம் அப்படின்னா மற்ற எங்கும் பெறாத ஒரு இன்பத்தை பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. முருகனுடைய திருச்செந்தூரில் முருகனுக்கு தினமும் 9 கால பூஜைகள் நடத்தப்படுதுங்க. இந்த பூஜையின் போது சிறுபருப்பு பொங்கல், கஞ்சி, தோசை, அப்பம், நெய் சாதம், ஊறுகாய், சர்க்கரை கலந்த பொரி, அதிரசம், தேன்குழல், அப்பம், வேக வைத்த பாசிப்பயிறு, வெல்லம் கலந்த உருண்டை அப்படின்னு விதவிதமான நைவேத்தியங்கள் முருகப்பெருமானுக்காக படைக்கப்படும். என்னதான் முருகப்பெருமானுடைய தலங்கள் நிறைய இருந்தாலும் கூட அறுபடை தலங்களில் தனிப்பட்ட சிறப்பு இந்த திருச்செந்தூருக்கு தான். எல்லா கோவில்களிலும் குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் அப்படின்னு சொல்லக்கூடிய தலங்கள் அமைஞ்சிருக்கும். ஆனால் இந்த கோவில் தனி சிறப்போடு கடற்கரையில் அமைந்திருக்கக்கூடிய கோவில் அப்படின்னு சொல்லலாம். தன்னுடைய படைகளோடு தங்கி இருந்த இடம் அப்படின்னு சொல்றதால தான் படைவீடு என்று பொருள்படுது. அந்த வகையில் சூரபத்மனை வதம் செய்ய சென்ற முருகப்பெருமான் படைகளுடன் தங்கி இருந்த தலம் இந்த திருச்செந்தூர் மட்டும்தான். ஆனால் மற்ற 5 தலங்களையும் சேர்த்து 6 படை வீடு அப்படின்னு சொல்கிறோம். வறுமையில் வாடக்கூடிய ஒருவர்கிட்ட வறுமையை வென்ற ஒருவர் வள்ளல்கள் இருக்கும் இடத்தை சுட்டி காட்டி அங்கு சென்றால் அவருடைய வறுமை தீரும் அப்படின்னு சொல்லி அவரை ஆற்றுப்படுத்துவாரா. அந்த வகையில் அமைந்த நூல்கள் சங்க காலத்தில் ஆற்றுப்படை அப்படின்னு சொன்னாங்க. இப்படி இந்த கோவிலுக்கு சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திற்கு பின்பும் ஒவ்வொரு வார்த்தைக்கு பின்பும் மிக பெரும் அர்த்தங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இங்கு சுவாமி அம்பாளுக்கு அபிஷேகம் செய்து வஸ்திரம் சார்த்தி நேர்த்திக்கடன் செலுத்துவாங்க. முருகப்பெருமான் சூரபத்மனை ஐப்பசி மாதம் வளர்பிறை சஷ்டி அன்று வெற்றி கொண்டார், ஆட்கொண்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளை தான் நம்ம கந்த சஷ்டி விழாவாக கொண்டாடுறோம். குறிப்பிட்டு இந்த கந்த சஷ்டி விழாவுக்கு வரக்கூடிய பக்தர்களின் எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான பக்தர்கள் வர்றதை நம்மளால் பார்க்க முடியுங்க. இந்த கோவிலுக்கு நாம் ஒரு முறை சென்று நீராடிட்டு வழிபாடு செய்துட்டு வந்தோம் அப்படின்னா நாம் இதுவரைக்கும் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் கூட நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பஞ்ச லிங்கங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 5 லிங்கங்கள் முருகப்பெருமான் கோவிலில் நம்மளால் பார்த்து வழிபாடு செய்ய முடியும். முருகப்பெருமான் சூரனை ஆட்கொண்ட பிறகு தன்னுடைய வெற்றிக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக சிவபூஜை செய்தாராம். அந்த கோலத்திலேயே முருகன் வலது கையில் தாமரை மலரோடு அருள்பாலித்தார். தலையில் சிவயோகி போல ஜடா மகுடமும் தரித்திருந்தார். இவருக்கு இடது பின்புற சுவற்றில் ஒரு லிங்கம் இருக்கும். இவருக்கு முதல் தீபாராதனை காட்டிய பிறகுதான் முருகனுக்கு தீபாராதனை நடக்கும். சண்முக சன்னதியிலும் சுவாமிக்கு பின்புற லிங்கம் இருக்கும். இந்த இரு லிங்கங்களும் இருளில் இருக்கிறதால தீபாராதனை ஒளியில் மட்டுமே காணக்கூடிய முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லலாங்க.
இதுவரைக்கும் முருகன் சன்னதிக்கு வலப்புறத்தில் பஞ்சலிங்க சன்னதியும் இருக்குது. மேலும் இவர்களை மார்கழி மாதத்தில் தேவர்கள் தரிசிக்க வருவதாகவும் ஒரு ஐதீகம் இருக்குது. சிவனுக்கு உரிய வாகனமான நந்தியும் முருகனுக்கு எதிரே இந்திர தேவ மயில்களும் மூலஸ்தானத்தின் எதிரே இருக்கக்கூடிய ஒரு அதிசயம். இப்படி இந்த முருகப்பெருமான் கோவிலில் கடல் உள்வாங்கக்கூடிய நிகழ்வு அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஆச்சரியமானதுங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் இப்படி திருச்செந்தூரில் கடல் உள்வாங்கக்கூடிய ஒரு அதிசயமான நிகழ்வை பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.